சூரிய கோவில்கள். கோனார்க். ஒடிசாவில் உள்ள கோனார்க் சூரிய கோவிலை 13ஆம் நூற்றாண்டில் மன்னர் நரசிம்மதேவா கட்டினார். கோனார்க் என்பதற்கு மூலையில் சூரியன் என பொருள். சூரியன் பயணிக்கும் தேரை இழுக்கும் 7 குதிரைகள் வாரத்தின் 7 நாட்களை குறிக்கும். இதிலுள்ள 24 பெரிய சக்கரங்கள் ஒரு நாளின் 24 மணி நேரத்தை குறிக்கும். 7 நாளும் 24 மணி நேரமும் இயங்குபவர் சூரியன் என்பதை இது காட்டும். சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து 1261 கிலோமீட்டர். கயா தட்சிணாக்கா. பீகார் மாநிலம் கயாவில் உள்ள தட்சிணாக்கா கோயில் 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆந்திராவின் வாரங்கல் பகுதியை ஆண்ட பிரதாபருத்ரா இதை கட்டினார். கிரானைட் கல்லால் ஆன சூரியனே இங்கு மூலவராக இருக்கிறார். கோயிலின் முன்பு உள்ள சூரியகுண்டா குளத்தின் புனித நீரை கொண்டு அமாவாசை என்று தர்ப்பணம் செய்கின்றனர். இதை சூரியனை பிதுர்லோகத்தில் நேரில் சேர்ப்பதாக ஐதீகம். இங்கு செய்யும் தர்ப்பணம் முன்னோரை உடனே சென்றடையும். கோயிலுக்கு அருகில் விஷ்ணுபாதா கோவில் உள்ளது. சென்னையிலிருந்து 1782 கிலோமீட்டர். சூரியபாகார் கோயில். அசாம் மாநிலம் கோல்பரா அருகில் உள்ள மலை மீது சூரியபாகார் கோயில் உள்ளது. வட்ட வடிவ மாளிகையாக காட்சி தரும் இக்கோயிலில் சூரியனுக்கு 12 விதமான ஓவியங்களும் அவற்றின் நடுவில் சூரியனின் தந்தையான காஷ்யப முனிவரின் ஓவியமும் பிரம்மாண்டமாக வரையப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சூரியனும் கைகளில் தாமரை மலர் ஆயுதங்களை தாங்கியுள்ளனர். மலையடிவாரத்தில் ஏராளமான சிவலிங்கங்கள் உள்ளன. தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோயில் பழுதான நிலையிலும் கலையம்சத்துடன் காட்சியளிக்கிறது. சென்னை எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து 2579 கிலோமீட்டர்.